பெரிய பெரிய மலைகள் எல்லாம் அங்க இங்க உருவாக்குனார் உடனே சரியாயிடுச்சு உடனே என்ன ஒரு ஆளு கேட்டான் ஆண்டவனே இந்த உலகத்திலேயே வலிமையா உள்ளது இந்த மலைகள் தானா அப்படின்னு கேட்டான் இல்லடா என்ன வேற என்ன அப்படின்னா இந்த மலைகளை உடைக்கிறதுக்கு ஒரு இரும்ப கண்டுபிடிச்சுனே அதுதான் உடனே திரும்ப கேட்டான் அப்பன்னா உன்னுடைய படைப்பிலேயே மிக வலிமையானது இரும்பு தானா அப்படின்னா அதுவும் இல்லடாண்ணாரு அப்புறம் எதுன்னா அந்த இரும்ப உருக்குறதுக்கு நெருப்பு கண்டுபிடிச்சிருக்கனே அதுதான் மறுபடியும் கேள்வி கேட்டான் அப்பனா இந்த உலகத்திலேயே வலிமையா உள்ளது நெருப்பா அதுவும் இல்லைன்னாரு வேற என்ன அதை விட வலிமையா அந்த நெருப்பை அணைக்குதே நீர் அப்படின்னார் மறுபடியும் கேள்வி அப்பனா இந்த உலகத்திலே வலிமையா உள்ளது நீரா அதுவும் இல்லடா வேற என்ன அந்த நீரை கிளர்ந்தட செய்தே காற்று அப்படின்னார் உடனே மறுபடியும் கேள்வி கேட்டான் அப்பன்னா இந்த உலகத்திலே வலிமையா உள்ளது காற்றா அப்படின்னா உடனே ஒரு நிமிஷம் இந்த கடவுள் அமைதியா இருந்துட்டு சொன்னாரே அது இல்லடா சக மனிதனுடைய கண்ணீர் இந்த நிலத்தில் விழுமுன் ஓடி சென்று தன் கைகளில் ஏந்துகிறானே அந்த சமுதாய ஆர்வலனுடைய இதயம் தான் வலிமையா உள்ளதுன்னு சொன்ன தான் வாழ்கின்ற காலத்திலேயே இந்த சமுதாயத்தை தன் தோளில் ஏற்றி ஒரு அங்குலமாவது உயர்த்த வேண்டும் என்று நினைக்கிறானே அவன் தான் இந்த சமூகத்தின் மிகப்பெரிய ஆர்வலர் அந்த ஒரு வாழ்ந்துட்டு மொராட்சி தேசாயின் ஒரு பிரதமர் அந்த மொராட்சி தேசாய் பம்பாயில முதல்வராக இருந்தார் அந்த பம்பாயில் அவர் முதல்வராக இருந்தப்போ அவருடைய பெண் இந்து சொல்லிட்டு மருத்துவக் கல்லூரியில் கடைசி ஆண்டு படிச்சுக்கிட்டு இருந்தாங்க அந்த மருத்துவ கல்லூரியில் அந்த இந்து படிக்கும்போது மிக நன்றாக படிக்கிற பொண்ணு முதல் வகுப்புல தேர்ச்சி அடைகிற பொண்ணு கண்ணீரோட சொல்றேன் அந்த பொண்ணு கடைசி வருஷம் பரீட்சையில பேடா போயிட்டா உடனே அந்த பெண் அப்பா கிட்ட ஓடி போய் கேட்குது அப்பா நான் நல்லா படிச்சேன்பா ஆனா என்னன்னு தெரியல பேடா போயிட்டேன் தயவு செய்து இந்த பேப்பரை மறுக்கூட்டலுக்கு அனுமதிங்கன்னு அவர் முடியாதுன்னு மறுத்துட்டார் உடனே கல்லூரியில் பேராசிரியர்கள் வந்து சொன்னாங்க உங்க பொண்ணு முதல் வகுப்புல தான் பாஸ் பண்ணும் ஏதோ தவறு நடந்திருக்கு தயவு செய்து அந்த பெண்ணுக்கு மறுகூட்டலுக்கு அனுமதிங்கன்னு முடியாதுன்னு முதல்வரும் வந்து கேட்கிறாரு அவருக்கு தான் அவர் உண்மையான பதில சொல்றாரு ஐயா என் பொண்ணு உண்மையிலேயே படிச்சு உண்மையிலேயே நல்லா படிச்சு பாஸ் பண்ணியிருந்தா கூட இந்த சமுதாயம் நான் அதிகாரத்தை துஷ்பிரயோகம் பண்ண நினைக்கும் அதனால ஒரு வருஷம் போனாலும் பரவாயில்ல அடுத்த வருஷம் என் பொண்ணு பாஸ் பண்ணுன்னு சொன்னா அப்படி நேர்மையான அந்த மனிதனுக்கு என்ன தெரியுமா ஆச்சு என்னதான் முதலமைச்சரோட பொண்ணுன்னாலும் அந்த பொண்ணு ஒரு சராசரி மாணவி சார் அந்த பொண்ணு பரீட்சையில தோல்வி அடைஞ்சத தாங்கிக்க முடியாம தூக்கு போட்டுக்கிட்டு தற்கொலை பண்ணி கொடுத்தான் தற்கொலை பண்ணிக்கிட்டு செத்து போனா சார் அந்த செத்து போனா தன்னுடைய நேர்மைக்கு தன்னுடைய மகளே இழந்த அந்த மொராதி சேசாய் வாழ்ந்த இந்த மண்ணில அவனை போல சமுதாய ஆர்வனுக்கு ஓட்டு போனா எவனுக்கு சார் நான் ஓட்டு போட முடியும் அவருடைய மகள் தேர்விலை தோற்றார் ஆனால் அவரை மக்கள் தேர்வு செய்தார்கள் இந்த இந்திய தேசத்துக்கே ஒரு பிரதம மந்திரியாக வரக்கூடிய அளவுக்கு ஏன் தேர்வு செஞ்சாங்க அவருடைய நேர்மை நேர்மை ஒன்றும் இல்லைங்கயா இந்த பெஞ்சு இந்த பெஞ்சை தூக்கி கொண்டா நான் அங்கே தெரியல ரோட்ல போடுறேன் திரும்ப அங்கேயிருந்து கொண்டாந்து இந்த மேடையில் போடுறேன் திரும்ப இங்க கொண்டாந்து அந்த ரோட்டில் போடுறேன் இதே காரியத்தை காலையில ஆறு மணிக்கு ஆரம்பித்து பத்து மணி வரைக்கும் செய்கிறேன் என்ன பத்தி நீங்க என்ன நினைப்பீங்க பைத்தியம்பிங்க என்ன பார்த்துட்டு பைத்தியம்னு சொல்றீங்களே நான் கோச்சிக்க மாட்டேன் ஏன்னா என் பொண்டாட்டி அடிக்கடி சொல்ற வார்த்தை தான் என்ன பார்த்துட்டு பைத்தியம்னு சொல்றீங்களே உங்களை பார்த்துட்டு நான் கேட்குறேன் நான் உங்க சட்டையை கிழிக்கல ஏன் சட்டையை நான் கிழிச்சிக்கல உங்களை கல்லால் அடிக்கலை என்னையும் எடுத்து அடிக்கலை கெட்ட வார்த்தையால பேசல என்னையும் பேசல ஒரு பைத்தியம் செய்யற எந்த வேலையுமே நான் செய்யலையே அப்புறம் எதுக்காக என்ன பைத்தியங்கிறீங்க வேற ஒண்ணுமே இல்ல ஒரே ஒரு காரணம் தான் யாருக்குமே பயனில்லாத ஒரு காரியத்தை தொடர்ந்து நாலு மணி நேரம் செஞ்சுக்கிட்டு இருந்தேன் என்ன பைத்தியம் சொல்றீங்க இந்த நாட்டில் ரொம்ப பேர் அப்படிதான் சார் இருக்க அப்ப அவனையெல்லாம் என்னன்னு சொல்றது தான் பிறந்த வருஷத்துக்கும் சாகர வருஷத்துக்கும் நடுப்புற நிற்கிற ஒரு கோடா வாழ்ந்துட்டு போறானே அப்படி வாழாம இந்த சமுதாயத்தை தூக்கி தான் தோல்ல நிறுத்தணும்னு நினைக்கிறானே அவன் மிகப்பெரிய சமுதாய ஆர்வல அவனுக்கு போடாம வேற எவனுக்கு போடணும் ஓட்டு ஒரு ஜெயகாந்தன் சொல்லுவார் அணுகுண்டுங்கிறது ஒரே ஒரு தொட தான் வெடிக்கும் ஆனா நல்ல புத்தகங்கிறது திறக்கிறப்ப எல்லாம் வெடிக்கும் ஒரு கவிஞன் சொல்லுவா எட்டு திட்டம் போட்டு விட்டு எட்டி எட்டி பார்த்து விட்டு ஏங்குகிற நாட்டினிலே வாழ்கிறோம் பசி இட்டு விட்ட கட்டளைக்கு சட்ட திட்டம் யாவற்றையும் விட்டு கெற்று விட்ட காரணத்தால் தாழ்கிறோம் இந்த முட்டுக்கட்டை கூட்டத்திற்கு முட்டி உடைக்காமலா நான் போவதுன்னு கோவப்படுறோம் பாருங்க அந்த சமுதாய ஆர்வனுக்கு போடுற நம்முடைய ஓட்ட ஐயா மகாகவி பாரதி இருந்தா அந்த மகாகவி பாரதி கனகலிங்கம் சொல்லிட்டு ஒரு ஆதி திராவிட தோழனை தான் வீட்டுக்குள்ள கூட்டு வச்சு அவனுக்கு நெத்தியிலையும் மார்பல் பட்டையை போட்டு அவனுக்கு காயத்ரி மந்திரத்தை சொல்லி கொடுத்து என்னென்ன உபதேசம் மந்திரங்கள்லாம் இருக்கோ அதையெல்லாம் சொல்லி கொடுத்து பூணூல பூணூல போட்டு இன்னையிலேருந்து நீ பிராமணன் யாரு கேட்டாலும் நீ பிராமணன் சொல்லி வெளியில அனுப்பி வச்சாரே ஐயா இதை நீங்களோ நானோ செஞ்சா அது புரட்சி இல்ல அந்த சமுதாயத்திலே பிறந்த பாரதி அதே சமுதாயத்திலே பிறந்த பாரதி அந்த சடங்குகள் எல்லாம் தூக்கி எரிந்து விட்டு நீ தான் பிராமணன் சொன்னானே அந்த சமுதாய பிரச்சாரனுக்கு புடன ஓட்டு நீங்க சொல்றது பாரதியை பொறுத்தவன் அந்த ஜாதி அந்த ஜாதி என்கிறீர்கள் என்னை பொறுத்தவன் பொறுத்த வரையில் பாரதி என்பவன் தமிழ் சாதி என்னை பொறுத்தவன் அந்தனன் எனப்படுவது யார் நூல் தரித்தவர்கள் மட்டுமல்ல நல்ல அறநூலை படித்தவர்கள் அந்தனர்கள் புரிதா அரை அறவழி நடப்போர்கள் அந்த இன்று சொன்ன அந்த பாரதி தமிழ் சாதி அதனாலதான் தமிழ் பேசுறதுனாலதான் அவனை அன்றைக்கே ஒரு பெரியார் மாதிரி மிகப்பெரிய சமுதாய பிரச்சனை செஞ்சா அவனைப் போன்ற பொதுவுடைமை சிந்தாத்திகளுக்கு பொதுவுடைமை வேதத்தை பரப்பி நான் ஓட்டு போடலைன்னா வேற எந்த சமூக அரவனுக்கு நான் ஓட்டு போட போறேன் சமூக ஆர்வலரை பற்றி இந்த தோடர் அருமையாக பேசிய காரணத்தால் சக்திவேல் என்ற சமூக ஆர்வலரை பற்றி உங்களிடத்தில் எடுத்து சொல்லி அவரை நான் மேடைக்கு கிடைக்கிறேன் வாங்க வாங்க காரைக்கால் பக்கம் உள்ள கோட்டுச்சேரி என்ற ஊரைச் சேர்ந்தவர் இவர் நவக்கிரக ஆதரவுற்றோர் பாதுகாப்பு இல்லம் நடத்தி வருகின்றார் அதாவது சுனாமியில் இறந்த சடலங்களை ஆயிரத்துக்கு மேற்பட்ட சடலங்களை தூக்கி அடையும் அவர்களை அடக்கம் செய்ய துணை புரிந்தவர் முதியோர்கள் பாதுகாப்பு கொண்டிருக்கிறார் விதவைகளுக்கு மறுமணம் செய்து வைக்க இவர் தன்னாளி என்ற முயற்சியை செய்து கொண்டிருக்கிறார் மூளை வளர்ச்சி இல்லா குழந்தைகளுக்கு பாதுகாப்பு கொடுத்து கொண்டிருக்கிறார் ஆதரவற்ற பலரை ஆதரித்தவர்களுக்கு வாழ்க்கைக்கு இவர் விளக்கேற்றி கொண்டிருக்கிறார் இதிலே விதவைகள் மறுமணத்தை ஆதரிக்க என்று ஊருக்கு உபதேசம் செய்வதோடு மட்டுமல்லாமல் இவர் திருமணம் செய்திருப்பதும் ஒரு விதவை பெண்ணை தான் அதாவது நாலு வயது உள்ள முப்பது குழந்தைகள் மொத்தம் ஐம்பத்தி இரண்டு பேர்களை ஐம்பத்தி ரெண்டு அனாதை குழந்தைகளுக்கு ஆதரவு கொடுத்து அவருடைய வாழ்க்கையில இவர் விளக்கிட்டுக் கொண்டிருக்கிறார் இப்படிப்பட்ட சமூக ஆர்வலர்களும் இந்த சமுதாயத்தில் இருக்கிறார்கள் இந்த அரட்டை அரங்கத்திலே அவர்களை மேடையில் ஏற்றி அவர்களுக்கு நாங்கள் அவர்களை வெளிச்சம் போட்டு காட்டுவதற்கு காரணம் இதை போன்ற சமூக ஆர்வலர்கள் மேலும் மேலும் இந்த சமுதாயத்தில் உருவாக வேண்டும் அவர்களை உருவாக்க வேண்டும் என்பதுதான் அரட்டை அரங்கத்தின் தலையாய நோக்கம் என்பதை சொல்லி இவரை மனதார வாழ்த்துகிறேன்

ஆனால் உண்மையிலேயே சொல்றேன் சென்னையை போகும்போது அந்த பையனெலாம் ஏறி நின்றுட்டு லேசாக இடித்தான் ஒரு பொண்ணு எனக்கு கோபம் வந்துச்சு இந்த டை அடித்த மீசை கொஞ்சம் முடிச்சு முடிச்சுக்கிட்டு அப்படி முறைச்சுன்னே நான் சொன்னேன் பல்லவனில் இடிபாடு ஒரு கவிதை சொல்லுவேன் பல்லவனில் இடிபாடு பக்கத்தில் தடிமாடு கெட்டு போனது நம் பண்பாடுன்ன அவன் அடுத்து சொன்னான் மூடிக்கிட்டு போட கிளமாடுனான்

அவர் சொன்னார் நான் சாப்பிட போவேன் சமயத்தில் வேற எங்கேயாவது போவேன் அந்த நேரத்தில் நான் மாடு சுற்றுதான்னு பார்க்கறதுக்காக தலையை தலையை ஆட்டு மணி ஆடும் அதனால நான் உள்ளே இருந்து பார்த்துக்கிட்டு இருப்பேன் ஓடிக்கிட்டு இருக்குன்னா அவர் சொன்னார் இந்த எம்ஏ படித்தவன் கேட்டான் மாடு நீங்கள் உள்ளே போன பிறகு ஒரே இடத்துல நின்றுக்கிட்டு கழுத்தை மட்டும் ஆட்டி ஆட்டி நின்றுக்கிட்டு இருந்தா அப்படின்னா அதுக்கு தான் அவர் பொறுமையாக சொன்னார் அதுக்கு தான் நான் அந்த மாட்டை எம்ஏ படிக்க வைக்கலன்னார் இந்த இளைஞர்களை ஓட்டு போட்டா இந்த இளைஞர் என்ன செய்வான் அண்ணன் ஏன்னா அண்ணன் சொல்ற நினைக்க கூடாது நீங்க படிச்ச பல்கலைக்கழகத்தில் நானும் படித்தேன் அதில் கொஞ்சம் இருக்கும் அவங்க கொடுத்த தமிழ் ஐயோ இந்த திருவாரூருக்குன்னு ஒரு மெகுமே இருக்கு அது இருக்கு நல்லா இருக்கு ஆனா உண்மையில் கம்பன் வீட்டு கட்டுத்தறியும் கவிப்பாடு இது கம்பன் வீட்டு கட்டுத்தறி மட்டுமல்ல கலைஞர் வீட்டு கட்டுத்தறி திருவாரூர்ல எத்தனை பேரே பிறந்தாங்க ஆனால் இந்த திருவாரூருக்கு பேர் தந்த கலைஞர் தான் அஞ்சுகத்தாய் பெற்றெடுத்த அந்த அறிந்த ஒரு புதவலுந்தான் இன்றைக்கு அஞ்சு முறை இந்த தமிழ்நாட்டை தமிழ் திருநாட்டை ஆண்டு கொண்டிருக்கிறார் அவருக்கும் எனக்கும் இடையிலே கருத்து வேறுபாடு இருக்கலாம் கொள்கையிலே கொஞ்சம் முரண்பாடு இருக்கலாம் ஆனால் அவர் சாதித்தார் என்பதில் எனக்கு என்றைக்கும் உண்டு உடன்பாடு ஒரு தமிழனை தமிழன் பாராட்டுவதுதான் பண்பாடு என்று அவரை பற்றி பேசுகிறேன் அன்போடு உண்மையிலேயே ஓட்டை நம்ம கண்டுபிடிக்கலையா ஓட்டு போடுறமே அந்த உரிமையை ஓட்டை நம்ம கண்டுபிடிக்கல கிரேக்கர்கள் கண்டுபிடிச்சான் ஆனால் இந்த ஓட்டை கண்டுபிடித்து யாரெல்லாம் மக்களிலே எவனெல்லாம் நாட்டுக்கு நாடு கடத்தப்படணுமோ அவன் பேரெல்லாம் எழுதி ஒரு மரத்தடியில் போடுங்கன்றுவார் அரசர் அந்த மரத்தெல்லாம் மரத்தடியில் போய் ஒரு ஆறு மாதத்துக்கு அப்புறம் நீங்கள் சொல்வது கிரேக்க பேர் கிரேக்க பேர் மூணு மாதத்துக்கு ஒரு இடம் போய் எடுத்து எண்ணி பார்ப்பான் யார் பேர் அதிகமாக இருக்குதோ அவனை நாடு கடத்தி விடுவான் ஆனா நம்ம என்ன செய்கிறோம் யாரு பேர் அதிகமா இருக்கோ அவனை நாடு கடத்துறது இல்லை நம்ம கண்டுபிடிச்ச ஓட்டு ஒரு ஓட்டு இருக்குது எல்லாருக்கும் தெரியும் கள்ள ஓட்டுன்னு ரெண்டு லட்சம் வாக்காளர்கள் உள்ள தொகுதியில் மூன்றரை வித்தியாசத்துல உண்மையில பெற்றவர்கள் குடும்பத்திற்காக மாடாய் உழைத்து ஓடாய் தேய்ந்து போனவர்கள் தான் ஐயா அது எந்த விதமான சந்தேகமும் இல்லைங்க என் பையன் ஒருத்தர் எல்கேஜி படிச்சுட்டு இருக்கும் போது எங்க அப்பா இருந்தார் எங்க அப்பா என்ன செய்தாரு அவன் கிளம்பும் போது புத்தகம் விட்டு பெருசா இருக்குடா நான் தூக்கி வேண்டாம் தாத்தா வெயிட்டா இருக்குன்ட்டான் அடுத்து தண்ணி பாட்டிலும் இந்த சாப்பாடு கூட்டையும் தூக்கினாங்க வேண்டாம் தாத்தா வெயிட்டா இருக்கா எல்லாத்தையும் மாட்டிக்கிட்டு வெளியில் வந்தோன்னு சொல்றான் தாத்தா என்னை தூக்கிட்டு போனா எவ்வளவு பெரிய விஷயம் பாருங்க ஆனா அதையும் பொருட்படுத்தாது எல்லா வயிற்றையும் சேர்த்து எங்க அப்பா தூக்கிட்டு போனாரு இத மாதிரி தூக்கி சுமத்தக்கூடிய தாத்தா இருந்தா அவன் பேரனாவும் இருப்பான் வீரனாவும் இருப்பான் இந்த முதியவர்கள் தான் அந்த தியாகிகள் தான் என்னுடைய ஓட்டு இந்த அரட்டை ஆங்கம் நூறு எபிசோட் பண்ணியிருக்காங்க அதுக்கு முதல்ல என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன் எனக்கு ரொம்ப பெருமையாகவும் சந்தோஷமாகவும் இருக்குது ஏன்னா எங்கள் அப்பா வந்து இந்த இந்த ஷோவில் தொகுத்து ரொம்ப அருமையாக செயல்படுறாரு முதல்ல வந்து இந்த ஷோ பண்ணோம் அப்படின்னு சொல்லி அப்பா கேட்டோன்னே என்கிட்ட தான் வந்து கேட்டார் இந்த மாதிரி நான் பண்ணலான்ட்டு எப்படி இருக்கும் அப்படின்னு அப்போ நான் சொன்னேன் கண்டிப்பாக பண்ணுங்கப்பா ஏன்னா ஒரு நல்ல ஒரு காஸ்க்காக பண்ணுறாங்க ஒரு நார் நார்மலான ஒரு நிகழ்ச்சி கிடையாது இது நிறைய சமூக சேவை அந்த மாதிரி விஷயங்கள் இருக்குது அண்ட் பல பேருடைய கருத்து அண்ட் அங்கே அப்பா வந்து பொதுவாகவே பார்த்தீங்கன்னா தமிழ் மேலே அவ்வளோ ஒரு மரியாதை உள்ளவர் அண்ட் நிறையா விஷயங்கள் வந்து ரொம்ப அருமையாக வந்து பேசக்கூடிய ஒரு தன்மை அவர்கிட்ட இருக்குது ஸோ நான் சொன்னேன் தைரியமாக பண்ணுங்கள் நல்லாயிருக்கும்னு அதுக்கப்புறம் அவர் ஆரம்பித்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் எங்கே போனாலும் என் படத்தை பற்றி கேட்குறாங்களோ இல்லையோ ஃபஸ்ட்டு உங்கள் அப்பாவோட அரட்டையாரங்க பார்த்தேன் ரொம்ப நல்லா இருந்தது உங்கள் அப்பா ரொம்ப நல்லா பண்ணுறாரு அவருக்கு எங்களுடைய வாழ்த்துக்கள் சொல்லுங்கன்னு சொல்லிட்டு சின்ன பசங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் வந்து சொல்லும்போது ரொம்ப சந்தோஷமா இருந்தது நிகழ்ச்சியில் இப்போ எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் என்னென்னா வெறும் ஒரு பேச்சரங்கம் மாதிரி இல்லாமல் நிறையா பார்த்தீங்கன்னா இளைஞர்களுக்கு வந்து பேசுகிறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கிது அவங்களுடைய பிரச்சனைகள் அண்ட் அவங்களுடைய கருத்து அண்ட் பார்த்தீங்கன்னா சின்ன பசங்கள்லாம் நிறைய பேர் பேசுகிறாங்க இப்போ பொதுவாக வந்து அவங்க அப்பா அம்மா கிட்ட வந்து கலந்து பேச முடியாத சில விஷயங்கள் தன் குழந்த வந்து அங்கே பேசும்போது எல்லாமே பார்க்குறதுக்கு நிறைய பேருக்கு விழிப்புணர்ச்சி வருது பெண்கள் பொதுவாக வந்து பெண்களை வந்து அவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அவங்களுடைய பிரச்சனைகள் எல்லாமே வந்து இந்த அரட்டை அரங்கம் மூலியமாக வந்து ரொம்ப அருமையாக வந்துட்ருக்கு அண்ட் இன்னைக்கு வந்து இந்த நூறு எபிசோடு அவங்க பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கும் போது ரொம்ப பெருமையாகவும் சந்தோஷமாகவும் இருக்குது ஸோ மேலும் இந்த அரட்டை அரங்கம் மிகப்பெரிய வெற்றி அடைய என்னுடைய வாழ்த்துக்கள் நன்றி பெண்களுக்கு நிறைய விதத்தில் உதவி பண்ணுற ஒரு எபிசோடாக இருக்குது அண்ட் நிறைய பேரோட ப்ராப்ளம்ஸ் எப்படி சொல்லணும்னு தெரியாமல் இந்த நிகழ்ச்சி மூலமாக அதை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு வாய்ப்பு அவங்களுக்கு வந்திருக்கு அதனால் இந்த நிகழ்ச்சி இன்னும் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இன்னும் நிறைய பேருக்கு நன்மை செய்யணும்னு என்னோடய வாழ்த்துக்கே